கோவையில் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையர் தலைமையில் பல்வேறு துறை மனுக்கள் மீது விசாரணை. coimbatore மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையர் முனைவர் செல்வராஜ் தலைமையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கோரி அளிக்கப்பட்ட மனுக்கள் குறித்து பல்வேறு துறைகள் மீதான விசாரணை நடைபெற்றது. இன்று நடைபெற்ற விசாரணையில் வருவாய்த்துறை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், kovai லிமிடெட், நெடுஞ்சாலைத்துறை, கருவூல அலுவலகம் உள்ளிட்ட துறைகளில் 60 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
வணக்கம். நான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பல்லடம் கிளையில் பணிபுரிந்தேன். பல்லடம் கிளையில் coimbatore tiruppur பேருந்தை இயக்கி கொண்டு வந்தேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் tiruppur மண்டல பொது மேலாளர் தனியார் பேருந்துக்கு ஆதரவாக கழக பேருந்தின் நேரப்பட்டியலை மாற்றி 5 பேருந்துகளுக்கு ஒரு மாதம் இயக்கியதால் கழகத்திற்கு சுமார் 2 லட்சம் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இழப்பை ஆர்டியில் நான் கேள்வி கேட்டேன். அதற்காக kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு அழைத்தார்கள். இன்று விசாரணையில் பொது தகவல் அலுவலர் மீது சிறப்பு குழு அமைத்து விசாரணை செய்யும்படி ஆணையர் உத்தரவிட்டார். அதன் மீது இந்த தகவலை வழங்குகிறேன். இதனால் பொது தகவல் அலுவலர் மீது கேள்வி கேட்ட ஒரே காரணத்திற்காக என்னை பழிவாங்குகிறார்கள். நிர்வாகத்தில் பணியிட மாற்றம் மற்றும் பேருந்துகளில் குளறுபடி உள்ள பிரேக் இல்லாத பேருந்து, லைட் இல்லாத பேருந்து, பொதுமக்களின் உயிரை பயன்படுத்தி டிரைவரை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் நிர்வாகம் செயல்படுகிறது. தனியார் பேருந்துகள் பழைய பேருந்து நிலையத்தில் 20 நிமிடம் நின்று பயணிகளை ஏற்ற அனுமதி வழங்குகிறார்கள். அரசு பேருந்து வந்து ஒரு 5 நிமிடம் கூட நிற்பதற்கு டைம் ஒதுக்கவில்லை. காரணம், மாவட்ட ஆட்சியர், tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன் பேருந்து நிலையம் இருப்பதால் அங்கு சென்று பயணிகளை ஏற்றுமாறும், எங்களுக்கு நேரம் பத்தாத காரணத்தினாலும் பயணிகளை ஏற்றாததால் வசூல் குறைவு ஏற்பட்டுள்ளது. இதை தெரிவதற்காக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வந்தேன்.